மழை காலத்துல ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படாம தடுக்கிறதோட மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி நம்ம நுரையீரல் உறுப்பை நல்லா பலப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. ஒருவேளை ஏற்கனவே நெஞ்சு சளி ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த ஃபிலிமை வெளியேற்றம் செய்யணும் அப்படின்றவங்களாம் முசுமுசுக்கை இலையில கஷாயம் மாதிரி வைத்தும் நீங்க குடிக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, டியூபர்குலோசிஸ் இருக்கு அப்படின்றவங்களாம் கட்டாயம் முசுமுசுக்கை இலையை உங்க அன்றாட உணவுல அடிக்கடி சேர்க்கணும். ஏன்னா டியூபர்குலோசிஸ் பாதிப்புல இருந்து வெளிவரறதுக்கு, மீண்டு வர்றதுக்கு இந்த முசுமுசுக்கை இலை ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம நுரையீரல் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமா செயல்படுறதுக்கும், நுரையீரல் உறுப்புல இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் எல்லாமே வெளியேற்றம் செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை musumusukai இலை பத்தி பார்க்கலாம். இந்த musumusukai இலை அப்படின்றது நீங்க தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சொர சொரப்பா, அதாவது ரஃப்பாக இருக்கும் இதோட அப்பியரன்ஸ். இந்த இலைகளை நீங்க மதிய உணவுல ரசம் வைக்கும்போது சீரகம் மிளகெல்லாம் அரைப்பீங்க இல்லையா, அப்ப இந்த musumusukai இலையும் ஒரு ரெண்டு இலை அதோட சேர்த்து அரைத்து musumusukai இலை ரசம் மாதிரி வைத்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா musumusukai இலைகள்ல துவையல், சட்னி, அப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோசை சாப்பிடுவாங்கன்னா தோசை மாவோட சேர்த்து இந்த இலையோட விழுதை அரைத்து இதோட சேர்த்து musumusukai இலை தோசை மாதிரியும் போட்டு சாப்பிட கொடுக்கலாம், இல்லை அடை மாதிரியும் சமைத்து சாப்பிடலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் வகையில் ரொம்ப குறிப்பாக இந்த மழை காலத்தில் இந்த musumusukai இலையை நம்ம அன்றாட உணவில் தொடர்ந்து சேர்த்துட்டே வரும்போது மழை காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதோட மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி நம்ம நுரையீரல் உறுப்பை நல்லா பலப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. ரொம்ப குறிப்பாக ஆஸ்துமா இல்லை பிராங்கைட்டிஸ் மாதிரியான சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்கனவே இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த musumusukai இலையை இந்த மழை காலத்தில் கட்டாயம் சாப்பிட வேண்டிய ஆரோக்கியமான ஒரு உணவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும் போது நமக்கு நுரையீரல் உறுப்பை பலப்படுத்துறதும் கூடவே மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய சிரமத்தை இதை சீக்கிரமே கம்மி பண்ணிடும். மழை டைமில் பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா, இந்த அறிகுறியை கம்மி பண்ணக்கூடிய தன்மை இதில் அதிகமாகவே இருக்குது. ஒருவேளை ஏற்கனவே நெஞ்சு சளி ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த ஃபிலிமை வெளியேற்றம் செய்யணும் அப்படின்றவங்களாம் musumusukai இலையில கஷாயம் மாதிரி வைத்தும் நீங்கள் குடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் அளவு தண்ணிக்கு நாலு musumusukai இலையை எடுத்துக்கோங்க. இதை அந்த ஒரு கிளாஸ் அளவு தண்ணியில் கையிலேயே நல்லா அந்த இலைகளை கிள்ளிட்டு அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போது கால் டீஸ்பூன் அளவு சீரகம், கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. கொதித்து இந்த ஒரு கிளாஸ் அளவு தண்ணி அப்படின்றது நல்லா குறைந்து ஒரு இருபது மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். இருபது மில்லி வந்ததுக்கப்புறம் வெது வெதுப்பான சூட்டில் வடிகட்டி இதை காலை உணவுக்கு முன்னாடி குடிச்சிடணும். அதே மாதிரி காய்ச்சல் அதிகமாக இருக்குது, நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை நீங்கள் ராத்திரி உணவுக்கு முன்னாடியும் டின்னருக்கு முன்னாடியும் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிடம் முன்னாடி இதை எடுத்துக்கணும். இந்த கஷாயம் தொடர்ந்து காலையில் இருபது மில்லி, ராத்திரி இருபது மில்லின்னு ஒரு நான்கு நாட்கள் எடுத்தீங்கனாலே நெஞ்சு சளி எல்லாமே வெளியேற்றம் அடையிறதோட மட்டும் கிடையாது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னா உங்கள் உடல் உஷ்ணத்தை சமநிலையில் வைக்கக்கூடிய தன்மையும் இதில் அதிகமாகவே இருக்குது. வைட்டமின் சி ஊட்டச்சத்தும் இந்த முசுமுசுக்கை இலையில் அதிகமாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகமாக்கும் வைட்டமின் சி ஊட்டச்சத்து. இதனால் பல நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே தடுத்துரும் இந்த முசுமுசுக்கை இலை அப்படின்றது. ரொம்ப குறிப்பாக சைனசைட்டிஸ் பாதிப்பு ஏற்கனவே இருக்குது அப்படின்றவங்க இந்த இலைகளை கட்டாயம் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மூச்சு விடவே கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலருக்கு மூக்குல இருந்து நீர் வடிதல் இருந்துகிட்டே இருக்கும். சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கண்கள்ல இருந்தும் நீர் வடியும், மூக்குல அரிப்பு ஏற்படும். அலர்ஜிக் ரைனட்டிஸ் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த அலர்ஜி சிம்டம்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த அலர்ஜி சிம்டம்ஸ் எல்லாத்தையுமே கம்மி பண்ணக்கூடிய தன்மை சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்குது இல்லை அலர்ஜிக் ரைனட்டிஸ் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு முசுமுசுக்கை இலை ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். கூடவே சைனசைட்டிஸ் நோய் இருக்கிறவங்களுக்கு தலைவலியும் தலை பாரமும் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டவங்க இந்த இலைகளை எடுத்து நல்லா அரைத்து சாறு மாதிரி எடுத்துக்கோங்க. முசுமுசுக்கை இலையோட சாறு எடுத்து நல்லெண்ணெயோட சேர்த்து நல்லா காய்ச்சி நீங்கள் என்ன பண்ணணும், தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் நல்லா தேய்த்து மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு முப்பது நிமிடம் ஊற விட்டுறணும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீரில் தலைக்கு குளிச்சுடணும். இப்படி வாரத்துக்கு ஒரு தடவை தொடர்ந்து செய்துட்டே வந்தீங்கன்னா சைனசைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு தலைவலி ஆகட்டும் இல்லை தலைபாரம் இது நாளடைவில் குறையிறது நல்லாவே தெரியும். இந்த முசுமுசுக்கை இலை சாறை நல்லெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி இதை வந்து நீங்கள் தலையில் வெது வெதுப்பான சூட்டில் தேய்த்து மசாஜ் செய்துட்டே வாரத்துக்கு ஒரு தடவை கண்டினியூஸாக செய்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா இளநரை ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மியாயிடும். அதாவது ப்ரீமெச்சூராக வரக்கூடிய அந்த கிரே ஹேர் வரக்கூடிய வாய்ப்பை இந்த முசுமுசுக்கை இலையோட நல்லெண்ணெய் சேர்த்து உங்கள் தலையில் மசாஜ் பண்ணும்போது அந்த எண்ணெய் சீக்கிரமே வரக்கூடிய இளநரையை தடுக்கும், உடல் உஷ்ணத்தையும் கம்மி பண்ணும். கண் பகுதியில் ஒரு சிலருக்கு எரிச்சல் அதிகமாக இருக்கும் இல்லையா, கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சலையும் இது சீக்கிரமே சரி பண்ணிடும். அதோட மட்டும் இல்லை, காச நோய் இருக்குது, டியூபர்குலோசிஸ் இருக்குது அப்படின்றவங்களாம் கட்டாயம் முசுமுசுக்கை இலையை உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். ஏன்னா டியூபர்குலோசிஸ் பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கு மீண்டு வர்றதுக்கு இந்த முசுமுசுக்கை இலை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இலைகளில் நார் சத்து அதிகமாக இருக்குது. இந்த நார் சத்து அப்படின்றது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும், செரிமான திறனை அதிகமாக்கும். இதனால் குடல் பகுதியோட இயக்கமும் சீராக இருக்கும், செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை எல்லாமும் ஏற்படாமல் தடுக்க முடியும். கூடவே இந்த முசுமுசுக்கை இலை நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். இதனால் ரத்த ஓட்டத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமலும் தடுக்க முடியும். ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டில் வைக்கும். ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி. நம்ம உடம்புல பிபி எப்போவுமே அதிகமாகாமல் கரெக்டான அளவில் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய தன்மையும் முசுமுசுக்கை இலையில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதால கட்டாயம் முசுமுசுக்கை இலை நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கறத ஒரு பழக்கமாக கொண்டு வரணும். அதுலேயும் இந்த மழை காலத்தில் கட்டாயம் நம்ம அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான ஒரு உணவு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய குழந்தைகளுக்கு இப்போ காய்ச்சல் ஏற்படுது இல்லையா, இதை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் முசுமுசுக்கை இலை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். Thank you.